தாருணக ராஜ்யம் Season 1 Episode 4 மறைபுரத்தின் உண்மையான உருக்கம்.
தாருணகத்தின் இதயக்கல்லை கரிமான் மீட்டெடுத்த போது அதன் ஒளி இருளை விலக்கியது. ஆனால் அந்த ஒளி நீண்ட காலம் முடங்கிய வைத்ரோகா நிரப்பியது. கரிமான் மற்றும் ரிது வைத்ரோகாவின் கண்ணோட்டத்திலிருந்து தப்பிக்க முயன்று மறைபுறம் எனும் மர்ம உலகிற்குள் இழுக்கப்பட்டார்கள். அந்த இடத்தில் கரிமான் தன் இதயக்கல்லை நிழல் உருவத்திடம் இழந்துவிட்டதை உணர்ந்தான்.
இன்று
மர்ம மனிதன் கரிமானிடம்,
கரிமான், மறைபுறம் உன் மனதின் பிரதிபலிப்பே. உன் பயம் எதுவோ அது இங்கே உருவாகும். நீ உன்னுடைய பயங்களை எதிர்கொண்டால் மட்டுமே இந்த உலகத்திலிருந்து வெளியேற முடியும்
என்று கூறி பாறைகளில் பொறிக்கப்பட்ட கல்வெட்டிற்கு கூட்டிச் சென்றான். அங்கு பாறையில் துல்லியமாக பொறிக்கப்பட்ட தாருணகத்தின் சின்னங்கள் மின்னின. கரிமான் மற்றும் ரிது ஆச்சரியத்தில் மூழ்கினர். கரிமான் அதன் அருகே சென்று பொறிக்கப்பட்ட தாருணகத்தின் சின்னங்களை தொட்டவுடன் அவன் கண்முன் ஒரு தோற்றம் வெளிப்பட்டது. அதில் தோற்றத்தில் வைத்ரோகா ஒரு நேர்மறை அரசராக தாருணகத்தின் மக்களை பாதுகாக்கும் தலைவனாக இருந்தான். ஆனால் அவன் தன்னுடைய உயிரை தாருணகத்திற்காக பலி கொடுத்தபோது அவன் ஆத்மாவை இருள் விழுங்கியது. அவன் மனதில் உள்ள கொந்தளிப்பு மற்றும் தவிப்பு அவனை இருளின் அரசனாக மாற்றியது.
வைத்ரோகா, அவன் உண்மையில் கொடூரன் அல்ல, அவன் இருளால் கட்டுண்டவன்.
அப்போது நிழல் உருவம் மீண்டும் தோன்றியது.
உன்னால் என்ன செய்ய முடியும் கரிமான்? உன் இதயக்கல்லை மீண்டும் பெறுவதாக நினைக்கிறாயா?
ஆனால் இம்முறை கரிமான் தளரவில்லை. அவன் தன் உள்ளத்தில் பயமிருந்தாலும் தைரியத்துடன் தன்னுடைய முன்னோர் வாளை பிடித்துக்கொண்டு அதன் வெளிச்சத்தால் நிழல் உருவத்தை எதிர்கொண்டான்.
நீங்கள் எங்கு சென்றாலும் தப்ப முடியாது கரிமான்
என சினத்துடன் கூறியது. அவன் கால்களை மறைபுரத்தின் வேர்கள் போகவிடாமல் தடுத்தது. கரிமான் தன் வாளால் வெட்டி அவற்றை நீக்கினான். மறைபுரம் மெதுவாக அழிந்தது.
உன் பயம் என்னவென்று உணர்ந்து விட்டாய். ஆனால் நீ இன்னும் முழுவதுமாக வெற்றி பெறவில்லை கரிமான்.
அந்த நேரத்தில் மறைபுரத்தின் மாயை விலகியது. இதயக்கல் அதன் பளபளப்புடன் கரிமானின் முன்னே தோன்றியது. அவன் அக்கல்லை கையில் பிடித்தவுடன் அதன் ஒளியில் ஒரு நீல நிற துவாரம் உருவாகியது. அப்போது இதயக்கல் பேசியது.
இந்த துவாரம் உங்களை தாருணகத்திற்கு திருப்பிச் செலுத்தும். உன் நெஞ்சில் அச்சமில்லை என்றால் உன்னுடைய பாதையில் எப்போதும் தெளிவாக இருக்கும்.
கரிமான் ரிதுவிடம், நாம் திரும்பிவிடலாம் ரிது என்று கூறி அவர்கள் துவாரத்திற்குள் நுழைய முற்பட்டனர். ரிதுவும் நீல துவாரத்தின் வழியாக இதயக்கலுடன் தாருணகத்தை வந்தடைந்தனர். அது ஒரு அழகிய பசுமையான நாடு. ஆனால் மனிதர்கள் யாரும் வசிப்பதாக தெரியவில்லை. ரிதுவும் கரிமானும் ஆச்சரியத்தில் உரைத்தனர். அடுத்த தொகுப்பு, காணாமல் போன மனிதர்கள் எங்கே? வைத்ரோகாவின் உண்மையான வரலாறு வெளிப்படுகிறது.